நத்தம் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நத்தம் விரைவு செய்திகள் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
வந்த பிறகுதான் நீங்க போகணும். கோவிந்தோ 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 கோவிந்தோ. சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, ஓடாதீங்க. என்ன கோவிந்தோ கோவிந்தோ.
பொறுமையா இறங்குங்க, ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு போங்க.
போடு போடுங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
தயவு செய்து வரிசையாக பூவில் இறங்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் வழி விட்டு இல்லைங்க.
பூக்குழி இறங்குபவர்கள் தயவு செய்து வரிசையாக அமைதியாக இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். யாரும் ஓட வேண்டாம், பொறுமையாக ஒன் பின் ஒன்னாக இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பூக்குழியில் இறங்குபவர்கள் யாரும் அவசரப்பட்டு இறங்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் எல்லாம் வரிசையா இறங்குங்க.
கோயிலில் இருந்து தண்ணி போட சொல்றாங்க, தண்ணி கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மோட்டர் போடுங்க, கோயில் நிர்வாகம் மோட்டர் போட சொல்றாங்க. தண்ணி
பூக்குழி இறங்குறோம், வரிசையா இறங்குங்க. கொஞ்சம் கூட்ட நெரிசலா இருக்கு, கொஞ்சம் வரிசையா இறங்குங்க.
கூட்டம் அதிகமாக இருப்பதால் தயவு செய்து பக்தர்கள் ஒன்பின் ஒன்னாக பொறுமையாக இறங்குமாறு உங்கள் நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பூக்குழி இறங்குபவர்கள் தயவு செய்து பக்த கோடிகளை பொறுமையாக இறங்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
சின்ன பிள்ளையெல்லாம் நல்லா கையில இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. பூக்குழி இறங்குறவங்க சின்ன பிள்ளையெல்லாம் கையில இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. கூட்ட நெரிசலா இருக்கு, கொஞ்சம் வரிசையா இறங்குங்க, அவசரப்படாம இறங்குங்க. சின்ன பிள்ளையெல்லாம் கொஞ்சம் கையில இறுக்கமா பிடிச்சுக்கோங்க, அவசரப்படாம இறங்குங்க. கூட்ட நெரிசலா இருக்கு.
கோயில் மோட்டரை போட்டு தண்ணி விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தண்ணி ட்ரம்மில் தண்ணி இல்லாத காரணத்தினால் கோயில் மோட்டரை போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பூக்குழி ஒன்று பின் ஒன்றாக இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். குழந்தையுடன் இறங்குங்கள், குழந்தைகளை கவனமாக பிடித்து பூவில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பூக்குழி இறங்குற பக்தர்கள் தவிர கொஞ்சம் பக்தர்கள்லாம் ஓரமா இல்லைங்க, அவங்களுக்கு கொஞ்சம் வழிவிட்டு இல்லைங்க, அவங்க இறங்கட்டும். பூக்குழி இறங்கணும், கொஞ்சம் அவசரம் இல்லாம இறங்குங்க, பொறுமையா இறங்குங்க. ஒரு ஒரு ஆளுக்கு பின்னாடி ஒரு ஒரு ஆளா இறங்குங்க, அவசரப்படாதீங்க. மற்ற பக்தர்கள்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க அவங்க இறங்குறதுக்கு. இந்த கிரௌடுலாம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த பக்தர்கள்லாம் மிச்ச பக்தர்கள்லாம் கொஞ்சம் ஓரமா இல்லைங்க. இந்த பூக்குழி இறங்குறவங்க மட்டும் இறங்கட்டும், மிச்ச பக்தர்கள்லாம் கொஞ்சம் ஓரமா இல்லைங்க. இந்த பேரிக்கெல்லாம் ஏறிக்க தம்பி, தம்பி இறங்கு, கீழே இறங்கு தம்பி, உன்னந்தேன் கீழே இறங்கு, கீழே இறங்குங்க, பேரிக்கால நிக்காதீங்க. இந்த
கடந்து செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அகிலத்தையும் காக்கும் அம்மனின் சாந்த சொரூபியாகவும் அக்னி ரூபியாகவும் அன்பர்களுக்கு அருளாசி புரிந்து கொண்டிருக்கின்ற நத்தம் மாரியம்மன் திருக்கோயில் அருளை பெற வந்திருக்கும் அனைத்து பக்த கோடிகளையும் வருக வருக அருளாசி பெறுக என்று அழைக்கப்படுகிறார்கள். தயவுசெய்து ஒருவரை ஒருவர் தொட வேண்டாம். இந்த பிளாஸ்டிக் எல்லாம் வச்சுட்டு போயிருங்கம்மா. பிளாஸ்டிக் எல்லாம் வெளியில வச்சுட்டு போயிருங்க. உள்ள விழுந்துச்சுன்னா சிக்கல். தயவுசெய்து பிளாஸ்டிக் எல்லாம் நம்ம மேடத்துல கொடுத்துருங்க, அவ்வளவுதான். விரைவாக இடைவெளி விட்டு வரவும். விரைவாக இடைவெளி விட்டு வரவும். பொறுப்பாக இருத்தி கொண்டு பாதுகாப்பாக நன்கு பற்றி கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தயவுசெய்து பொறுமையாக இடைவெளி விடுங்க. தயவுசெய்து பக்தர்கள் ஒருவரை ஒருவர் தொட வேண்டாம். பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஒருவரை ஒருவர் தொட வேண்டாம். பக்தர்கள் பயப்படுற ஆள வெளியே விட்டுருங்க. பயம் இருந்துச்சுன்னா வெளியே விட்டுருங்க. பயம். பெண்கள் தங்களுடைய ஆடைகளை சரியாக அணிந்து கணுக்காலுக்கு மேல் பாதுகாப்பாகவும். சார், தயவுசெய்து மாற்று லைன் உற்பத்தி பண்ணாதீங்க. தயவுசெய்து மாற்று லைன் உற்பத்தி பண்ணாதீங்க. மாற்று வரிசையை ஏற்படுத்த வேண்டாம். தயவுசெய்து உரிய வரிசையில் வரவும்.